Hi friends, welcome to Money Plant Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Charge Buddy app பற்றி தான் பார்க்க போகிறோம். Charge Buddy app பற்றின டீட்டெயில் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 1 மந்த் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு இந்த ஆப் வந்துட்டு ஆல்ரெடி விட்ரா எல்லாமே நல்லா கொடுத்துட்ருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த ஆப்போட சேம் கான்செப்ட் தான் வேர்ல்டு ஃபார்ம்னு ஒரு ஆப் பண்ணோம். அந்த ஆப் வந்து கிட்டத்தட்ட 2.5 மாதமாக ரன் ஆச்சு. நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்த ஆப்னா வேர்ல்டு ஃபார்ம் ஆப் பற்றின்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ அந்த ஆப்பில் வந்துட்டு எப்படி க்ளோஸ் பண்ணாங்கன்னா ஆஃபர் போட்டு தான் க்ளோஸ் பண்ணாங்க. இப்போ இந்த ஆப்பில் வந்துட்டு ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த ஆஃபர் வந்துட்டு எப்படின்னா நியூ மெம்பர்ஸ்க்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ஓல்டு மெம்பர்ஸ், அதாவது ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க வாங்குற மாதிரி கொடுக்கல. அவங்க வாங்குற மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஆப் வந்து க்ளோஸ் ஆக போகுது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். இப்போ இது வந்துட்டு நல்லா நோட் பண்ணோம் அப்படின்னா நியூ மெம்பர்ஸ் வந்து இப்போ தான் இழுக்கிறாங்க. ஆப்பில் வந்துட்டு நியூ மெம்பர்ஸ் வந்துட்டு இன்வைட் பண்ணுறதுக்காண்டி ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து நிறைய டவுட் வந்து குரூப் கேட்குறீங்க. ஓகேவா? ஸோ அதனால் ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோ மாதிரி மேக் பண்ணி போடுறேன். இதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் நியூவாக ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த ஆப்பில் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பண்ண முடியாது. வேறு நம்பர் இருந்து அப்படின்னா அதில் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ 26ஆம் தேதிக்கு மேலே ஜாயின் பண்ணுறவங்க, ஓகேவா, 26ஆம் தேதிக்கு மேலே வந்துட்டு இந்த ஆப்பில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இதை 300 ரூபாய் ஃப்ரீ பிளான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஆப்போட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டீட்டெயிலாம் நான் சொல்கிறேன், அதெல்லாம் பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓகேனா இந்த ப்ராசஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஷார்ட் டைமில் வந்துட்டு ஒரு 300 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம 1000 ரூபாய் எடுக்கலாம். ஓகேவா? அது எப்படி அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்கு ஓகேனா மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. பட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களோட எப்போவுமே ஓன் ரிஸ்க் தான். ஓகேவா? ஸோ இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணிட்டீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட ஃபோன் நம்பர், பாஸ்வேர்ட் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணோன்னே இந்த பேஜ் தான் வரும். இதில் ரிசீவ் பிளான் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இது ஃப்ரீ பிளான் வந்து ஆட் ஆயிரும். ஓகேவா? ஸோ இந்த ஃப்ரீ பிளான் எதில் போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னா my device அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா இது ஃப்ரீ பிளான் வந்து. ஓகேவா? ஸோ ஃப்ரீ பிளான் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 100 ரூபா வரும். 2 நாள் மட்டும் வரும். ஓகேவா? 2 நாள் வரைக்கும் வந்துட்டு அப்புறம் கட் ஆயிரும். அப்போது ஒரு நாளைக்கு 100 ரூபானா 2 நாளைக்கு 200 ரூபா. ஓகேவா? ஸோ இதுலேயே நம்மளுக்கு வந்து 200 ரூபா கிடச்சிருச்சு ஃப்ரீ பிளானில். ஸோ இதை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா இது வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியல, ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிட்டே இருக்கும் அமௌண்ட்டு. நம்ம இதில் ரிசீவ் ஆப்ஷன் கொடுத்து இதை காலர் பண்ணிக்கிட்டால் முடிஞ்சு போச்சு. ஓகேவா? ஸோ வேலெட்டில் வந்து இந்த அமௌண்ட் ஆட் ஆயிரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து இன்வெஸ்ட் ஆப்ஷன் இருக்கலாம். ஸோ இதில் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 300 ரூபா ப்ராடக்ட் இருக்கும். ஓகேவா? இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 26ஆம் தேதிக்கு மேலே, ஜூன் 26க்கு மேலே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். இந்த ஆப் வந்துட்டு ஓப்பன் லிங்க்கில் எல்லாருமே போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் முன்னாடியே ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களால் இதில் வந்துட்டு இந்த பிளான் வந்து பை பண்ண முடியாது. நீங்கள் இந்த ஆப் வந்து நியூவாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஆப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி ப்ராஃபிட் எடுத்துடலாம். அது எப்படி அப்படின்னா லிங்கை ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்ச உடனே இதில் 300 ரூபா பிளான். ஓகேவா? ஸோ 300 ரூபா போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 201 ரூபா வரும். ஓகேவா? ஸோ இது எப்படி வரும் அமௌண்ட் அப்படின்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ண உடனே 201 ரூபா வந்து வராது. ஓகேவா? 300 ரூபா ரீசார்ஜ் பண்ணி அந்த பிளான் வந்து பை பண்ணிட்டீங்க அப்படின்னா 1 ஹவருக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆகும். ஓகேவா? ஸோ 1 ஹவருக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா 1 ஹவருக்கு வந்து 8 ரூபா 30 காசு வந்து நம்மளுக்கு ஆட் ஆகும், ஓகேவா? ஸோ ஒன் டேக்கு வந்து நம்மளுக்கு 201 ரூபா ஆட் ஆயிரும். இது வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியல. நீங்கள் ரீசார்ஜ் பண்ண போகிறீங்க, இந்த பிளானை வந்து பை பண்ண போகிறீங்க, ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் ஆட் ஆக போகுது. நீங்கள் ரிசீவ் கொடுத்து விட்ரா பண்ண போகிறீங்க. இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் இதுதான் ஒர்க்கு, ஓகேவா? ஸோ இதுக்கு கீழே வந்து 600 ரூபா பிளான், 1000 ரூபா பிளான்லாம் இருக்குது. நம்ம ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ணும்போது எல்லோரும் இந்த 600 ரூபா பிளான் வந்து ஜாயின் பண்ணியிருப்போம். 1000 ரூபா பிளான்லேயும் ஒரு சில பேர் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, ஓகேவா? ஸோ இந்த ஆப் வந்துட்டு இப்போ நல்லா ப்ராஃபிட்டில் தான் போயிட்டுருக்கு. இப்போ நியூ மெம்பர்ஸ்க்காண்டி மட்டும் தான் இந்த 300 ரூபா பிளான் வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணுற மெத்தட் வந்து நான் தெளிவாக சொல்லிடுறேன். 300 ரூபா ரீசார்ஜ் பண்ணி இந்த பிளான் வந்து பை பண்ணுறீங்க. பண்ணோன்னே உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 200 ரூபா. இதோட வேலிடிட்டி டேஸ் வந்துட்டு 4 நாளைக்கு மட்டும், ஓகேவா? 4 நாள் வந்துட்டு வரும் 800 ரூபா வரைக்கும். இப்போ 300 ரூபா இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு 800 ரூபா வந்துடுது. ஃப்ரீ பிளான் வந்துட்டு ஒரு 200 ரூபா வரும். அப்போது உங்களுக்கு எவ்வளோ வருது மொத்தம்? 800 ப்ளஸ் ஒரு 200, 1000 ரூபா வருது, ஓகேவா? ஸோ இது போக ஒரு 100 ரூபா டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படி அப்படின்னா கீழே வந்துட்டு என்ன இருக்கலாம், நியூ மெம்பர்ஸ் ரிவார்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா? ஸோ 100 ருபீஸ். இது வந்துட்டு விட்ரா ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட பேங்க் டீட்டெயில் வந்து ஃபினிஷ் ஆட் பண்ண மோஸ்ட்டில் அதுக்கு அமௌண்ட் ஆட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு நியூ மெம்பர்ஸ் வந்து இன்வைட் பண்ண சொல்லுவாங்க, அதில் வந்துட்டு அமௌண்ட் ஆட் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான், ஓகேவா? ஸோ இதில் கீழே வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு கஸ்டமர் கேரை கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 20 ரூபாய் ஆட் ஆகும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த இருக்கலாம், இதுதான் நியூ மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு கொடுக்குற ரிவார்டு 100 ருபீஸ், ஓகேவா? ஸோ ஃப்ரீ பிளான் வந்து ஒரு 200 ரூபா வருது, 100 ரூபாய் இதில் வந்துட்டு ஒரு 100 ரூபா வருது. அப்போ 300 ப்ளஸ் அதில் உங்களுக்கு 4 நாளையில் ஒரு 800 ரூபா, ஓகேவா? ஸோ ஒரு 1100 ரூபா வந்துட்டு உங்களுக்கு 4 நாளில் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நீங்கள் லிங்க் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள், ரீசார்ஜ் பண்ணுங்கள், ப்ராடக்ட்டை பை பண்ணுங்கள். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகும். ஆட் ஆகுறது எதில் இருக்குன்னா மை டிவைஸில் இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா 300 ரூபா பிளான் காமிக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் ஆட் ஆகிட்டு இருக்கும். இதில் ரிசீவ் மட்டும் கொடுத்துட்டு உங்கள் வேலெட்டில் அமௌண்ட் வந்ததும் இதில் விட்ரா ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் இதில் விட்ரா பண்ண போகிறீங்க. இப்போ மினிமம் வந்து 300 ரூபா இருக்கா, 300 ரூபா அமௌண்ட் வந்து வேலெட்டில் ஆட் ஆகிட்டு அப்படின்னாலே விட்ரா பண்ணிக்கலாம். 4 நாள் கழிச்சு தான் விட்ரா பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த மாதிரி கிடையாது. உங்கள் வேலெட்டில் 300 ரூபா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எப்போ வேணால் விட்ராவல் பண்ணிக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த ஆப் பற்றின டீட்டெயில் வந்து அவ்வளோதான், ஓகேவா? ஸோ இப்போ நியூவாக ஜாயின் பண்ணுறீங்கன்னா இந்த 300 ரூபா ப்ராடக்ட் யூஸ் பண்ணி 4 நாள் எடுத்துகிட்டு இந்த ஆப் வந்து விட்டு வெளியே வந்துருங்க, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஓகே இந்த டீட்டெயில் வந்து நான் சொல்லியிருக்கிறது ஓகேனா மட்டும் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆப்ஸ் பற்றின அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ப்ளஸ் லைக் பண்ணிக்கோங்க. கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.